பிரகபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்தான் புத்தியன் கூட்டத்துக்கு மத்தியில் வைத்து ரசூல்லாவை புகழ்ந்துருக்குறான் அதுக்கான நாங்கள் கூட்டத்தில் வைத்து பாட்டு படுத்திகிட்டு இருக்கிறோங்க முதல் விஷயம் என்ன தெரியுமா இந்த ஆயத்து அந்த கருத்தில் இல்ல ரசூல்லாவை பத்தியே சொல்லவே இல்லை நபிமார்கள்ட்ட உடன்படிக்கை எடுத்தோம்னு சொல்றான் அபிமார்கள்ட்ட எடுத்தோன்னா ரசு உல்லாட்டுன்னு எடுத்தான் உன்னைய தவிர மற்ற நபிமார்கள்கிட்ட இருக்கா உடன்படிக்கை எடுத்தது யார்கிட்ட நபிமார்கள்கிட்ட இது அகதல்லாக மீசாக்கன் நபியின் நபிமார்களிடத்துல அல்லாஹ் உடன்படிக்கை எடுக்கிறான். எப்படி எடுக்கறான்? லமா ஆதைதுக்கும் மின் கிதாபின் வஹிக்மா. உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்த பிறகு வேற ஒரு தூதரை உங்களிடத்தில நான் அனுப்பி வைத்தால் அவரை நீங்க ஏத்துக்கறன்னு உடன்படிக்க எடுக்கிறான் இது யாட்கே எடுத்த உடன்படிக்கை? ஒவ்வொரு நபி எடுத்த உடன்படிக்கை ரசூலுல்லாஹ் உள்பட. மற்ற நபிமார்கள்ட்ட வச்சு இவர் வரும்போது நீங்க ஏத்துக்கறன்னு உடன்படிக்கை எடுக்கல அப்படி நடக்கவும் இல்ல. ரசூலுல்லாஹ் வருமோ எந்த நபிமார் இருந்தாங்க. அப்படி நடக்கவும் இல்ல. உடன்படிக்கை என்னன்னு கேட்டா, எல்லா நபியையும் கூபறான் அல்லாஹ். கூப்பிட்டு என்ன சொல்றான்? இந்த நபிங்கிறது இருக்குல்ல ஏதோ உங்களுக்கு பர்மனன்ட் பட்டான்னு நினைச்சுக்க கூடாது உங்களை நபி அனுப்புவேன் தேவைப்பட்டா இன்னொரு அணை அனுப்புவேன் ஏன் பதவிக்கு கேட்டு வச்சு நினைக்க கூடாது நீங்கள் தூதராக இருக்கும் போது இன்னொரு அனுப்பி வச்சேன் சொன்னா நீங்கள் தூவின தன்சுரன்னு அவரை நம்பி உதவி செய்யணும் அந்த கண்டிஷனோட தான் உபவு தர்றனே தவிர உங்களை நபி ஆக்கி விட்டால் அந்த இடத்துக்கு வேற யாரையும் அனுப்ப மாட்டேன்னு நினைச்சிட கூடாது பாத்துக்கிறேங்க இப்படின்னு உடன்படிக்கை எடுத்தான் ரசூல்லா உள்பட இதுக்கு நீங்க சொல்ற கருத்துக்கு என்ன இருக்குது அவங்க என்ன வசனம் போட்டுக்கிறாங்க மூணு எண்பத்தொன்னு போட்டு எண்பத்தொன்னு காண தமிழகத்தில் விளக்க என்ன ஃபுல் அதுக்கப்புறம் வந்து நபிகள் நாயகன் அவர்களின் வருகை சிறப்பு ஆகியவற்றை எண்ணி பார்த்து ஒவ்வொருவரும் மகிழ்ந்திட வேண்டும் என்பதை பற்றி குரான் இவ்வாறு கூறுகிறது ரசுல்லா பத்தி சந்தோஷப்பட்டு மகிழனுமா அதுக்கு ஆதாரம் என்ன நபி அவர்கள் கூறுங்கள் இறைவனுடைய அருளும் இன்னும் கொடையும் கிடைத்துள்ளது இறைவனுடைய அருள் கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் இறைவனுடைய அருள் அருக்கடெல்லாம் வந்துருச்சு அருட்குடையில் மகிழ்ச்சி அடையங்கள் எல்லாம் சொல்றான் ரசூர்லா பெரிய அருள் தானே அதுல மகிழ்ச்சி அடைகிறோம் சரி அரை டெய்லி அடைஞ்சிட்டு போதே உன்னாலே கிடையாது நாங்கள்தான் மகிழ்ச்சி அடைறோம் ரசூர்லா வந்தால் நமக்கு மகிழ்ச்சி தான் நம்ம மகிழ்ச்சி எப்படி டெய்லி மகிழ்ச்சி தினசரி மகிழ்ச்சி வாழ்ற காலமெல்லாம் மகிழ்ச்சி ஒவ்வொரு பயணம் கேட்கும் போது மகிழ்ச்சி தொழுவும் போது மகிழ்ச்சி அவங்க சொன்னத்தை பேணும் போது மகிழ்ச்சி அதானே அந்த அருட்குடைக்காக மகிழ்ச்சி அடையணும்னு சொன்னா பாட்டு பாடி மூணு நடத்தமா அவங்களை திட்டம் நடத்தமா இட்டுக்கட்டு நடத்தமா இதான் மகிழ்ச்சி அடையிற லட்சணமாங்கிறேன் மகிழ்ச்சியில இருக்க ஆதாரம் காட்டுறாங்களே தவிர நீ ஓ கேள்வி என்ன நீ சுபகான மூழுது என்று பாட்ட எழுதி வைத்துக்கொண்டு அதை குறிப்பிட்ட நாட்கள்ல ஓதி சம்பாதிக்கிறது ஆதாரம் என்ன அதான் கேள்வி அதில் உள்ள கட்டுக்கதைகள் இருக்கு அதுக்கு என்ன ஆதாரம் அதான் கேள்வி அதை வரிக்கு வரி எடுத்து போட்டு இந்த இதுக்கு அந்த ஆதாரம் ஜிபிரியில கூட சொன்னது இந்த ஆதாரம் இந்த பாத்திமா கற்பனை இந்த ஆதாரம் அதுக்கு இந்த ஆதாரம் அப்படி காட்டுவியா அருக்குடையில மகிழ்ச்சி அடைய சொல்றான் ரசூல்லா தான் பெரிய அருக்குடை நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம் இப்படி எல்லாம் காரணம் காட்டுறாங்க

சலவாத்து சலாமும் கூற வேண்டும் என்று கட்டளை இருக்கிறது மூலது மஜிலிசில் செலவாத்து ஓதுங்கள் இருக்குதா கேட்கும் போதெல்லாம் ஓதணும் இருக்கிறது சொல்ல என்ன சொன்னாங்க என்னை பற்றி பேசப்படும் பொழுது ஓதுங்கள் நாங்க அத்தையாத்துல ஓதுங்கள் நாங்க ரெண்டையும் ஓதிக்கிட்டு இருக்கோம் துவா பாங்கு துவா ஓதி முடிச்சுன்னு ஓது சொன்னாங்க ஓதிக்கிட்டு இருக்கிறோம் அவ்வளவுதான் நமக்கு மார்க்கத்தில் கட்டளை இருக்கா நீங்களா ஒரு நாளை உண்டாகிட்டு அன்னைக்கு மூலது ஓதணும் அப்ப நீங்க வாட்டு ஒரு தப்பான ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டு சினிமா கோட்டையில சினிமா படம் பார்த்து என்ன செய்யறது ஒரு அரை மணி நேரம் பிரேக் கூட வேண்டியது இப்ப எல்லாம் செலவாத்து செலாம் சொல்லுங்கள் அடுத்து இடைவென்றுவர்களுக்கு அப்புறம் உள்ள படத்தை பாருங்கடா சரியா வருமா அதை விட மோசம் நீ எழுச்சுக்கிற மௌளுது நாலு செலவாத்து இடையில வந்தாலும் நீ எழுதி வச்சுக்கிற சினிமாவுக்கு மேல மோசம் இல்ல சினிமாவுக்கு மேல மன்னிச்சுடுவான நீ ஒரு மௌளுதலோட செருக்கையும் குரான் மீது அவதரையும் இட்டுக்கட்டையும் போதுன்னா மன்னிக்க மாட்டான பெரும்பாவலும் சேரு அப்ப நாலு செலவாத்திரக்காக நானூறு விஷக்கிருமிகளை அங்கீகரிக்க முடியுமா அப்படி உள்ள விஷயம் அடுத்து என்ன நிச்சயமாக இறைவனும் மலக்குகளும் மனக்குகளும் நபிகள் மீது செலவாத்து கூறுகிறார்கள் அது கூட அர்த்தம் தெரியல நபியின் மீது இறைவன் செலவாத்து கூடுறானா ஒரு அர்த்தம் செயலமும் முதல்ல செலவாத்துண்ணா என்னங்க அல்லாஹ் ஹுமஸ் அல்லா முகம்மதுன்னு செலவாத்து இதுக்கு என்ன அர்த்தம் அல்லாஹ்வே முகமது கருள் புரிவாயாக எப்படி நல்லா சொன்னால் என்ன ஆகும் அல்லாஹ்வே அல்லாஹ் என்ன சொல்றான் அல்லாஹ்மத் அல் அல்லா முகமதுன்னு அல்லாஹவே முகமது கருள் புலின்னு அல்லாஹ் சொன்னா அட அ கிற்கணும் மூளை வேணாம் மேடம் உங்களுக்கு செலவாத்து அல்லாஹ் செலவாத்து கூடுறாங்கறீங்களா அறிவு வேணா அல்லாஹ் செலவாத்து கூறுவானா செலவாத்துன்னா அல்லாட சிறு துவா அல்லாஹ் வந்து செலவாத்து சொல்றா அல்லாஹ் வந்து அல்லா எடுத்து வாசிக்கும் அப்ப ஒரு மேலே சிறுக்கு பயங்கர சிறுக்கு எழுதுறான் பாருங்க நபிகள் நாயர் அதாவது இறைவனும் மலக்குகளும் நபியின் மீது செலவாத்து கூறுகிறார்கள் எழுதிருக்கான் பச்சையா என்ன இருக்கு அந்த ஆயத்துக்கு அர்த்தம் செலவாத்துங்கிற வார்த்தை வந்து ரெண்டு அர்த்தம் உள்ளது ஒன்னு அருள் புரிதல் இன்னொன்னு அருளை வேண்டுதல் அல்லாவோட அந்த வார்த்தையை சேர்த்தால் அருள் புரிகிறான் அர்த்தம் செய்யணும் மனிதனோட மலக்கோட சேர்த்தால் நம்ம அருள் புரிய இயலாது அருளை வேண்டுகிறோம் அர்த்தம் செய்யணும் அந்த இன்னல்லாஹு மனநாயகத்துன்னு போதுவங்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் நபியின் மீது அருள் புரிகிறான் வானவர்கள் அவருக்காக அருளை வேண்டுகிறார்கள் நீங்கள் அவருக்காக அருளை வேண்டுங்கள் அர்த்தம் செய்யணும் செலவாத்து கூடுறான்னு அர்த்தம் செய்து மா மலக்கும் செலவாத்துக்கு உட்றாரு அல்லாஹும் வச்சு வச்சிக்கேன்னு வேற வேறு இன்னொரு இன்னொரு அல்லா மேலே இருக்காண்டு வந்துடும் அந்த அல்லாவு அப்புறம் செலவாச்சுருன்னுல இந்த அல்லாஹ் வந்து அல்லாஹே செலவாத்து சொல்லி சொல்லிப்பட்டான் அவன் அல்லாவ போயிட்டான் இப்போ இப்போ அந்த அல்லாப்பு என்ன பண்ணுனே அவன் ஒரு செலவாத்து சொல்லணுன்னு அவன் அல்லாஹ்வே செலவாத்து சொல்லு அவன் ஒரு அல்லாவை கூப்பிடுறானா அது மேல ஒரு அல்லா இருப்பான் அந்த அல்லாவும் இப்ப ரசூல்லா மலை செலவாத்து சொல்லணுமே அவன் என்ன செய்வான் அல்லாஹு மாட்டு சல்லி அல்லா முகமது மூல காலமா இதுக்கு இது முடிவு வருமா அதனால செலவாத்துக்கு அர்த்தம் தெரியாம என்ன செய்யறாங்க இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க அடுத்து என்ன நீங்கள் நபிகள் நாயகம் அவர்களை புகழ்ந்து காபு சுகைர் அவர்கள் கவி பாடினார்கள் அதை அங்கீகரித்த இறை தூதர் அவர்கள் தாங்கள் போட்டிருந்த மேல் துண்டை எடுத்து கவிபாடிய அந்த தோழருக்கு போர்த்தினார்கள் நல்ல ஒரு கவிதை பாராட்டி ஒரு கவிதை பாடினாரு போர் வயதுக்கு போட்டாங்க சரி ஓகே போட்டாங்க அதுக்காக அந்த பாட்டு இருந்து இருந்துச்சுல அதை எல்லாரும் கொடுத்து அழகான கவிதை ஓதிடுங்க வாரத்துக்கு ஒரு நாளாக ஓதுங்க பிறந்த நாள் சொன்னாங்களா அப்படி கவிதை இருந்து ஓத மறுத்துட்டாங்க அதான் பாயிண்ட் ஒரு ஆள் கவிதை பாடினாரு அதுல சந்தோஷப்பட்டாங்க அந்த கவிதைக்கு அப்புறம் என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க அது எங்கே அந்த கவிதை அதை ஏன் ஓதுலை அதை ஏன் ரவி சரி நான் கேட்குறேன் அப்படி ஒரு கவிதை இருக்குன்னு சொல்லக்கூடிய நீ அதை ஓதாம நீ இந்த முந்நூறு வருஷம் முடிஞ்ச சிறுக்கு எழுதுன போக போதுற முன்னாடி எதோ ஓதுனாறோ அது கரெக்டாக இருக்குமா இல்லையா அதை ஓதுனாங்க என்று சொன்னால் இந்த சிறுக்கு விதத்து எல்லாத்துக்கும் செ இருக்கும் அதுக்கு தான் என்ன செய்யல அதை ஓதல அது இருக்கு அந்த கவிதை அதிகம் இருக்கிறது அந்த கவிதையை ஓதினால்

அவருடைய ரிவாயத்தை கூட நம்ம கூடாது பெண்கள் மீது அவதூறு சொல்லி கசேடி வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் போல தட்புலகம் சகாதத்தை நபரா அவங்க சாட்சியத்தை ஏற்றுக்கிடக்கூடாது ஹஸ்ராணி மனது ஆபீத் இந்த ஆள்களெலாம் ஒரு அதிசாரு அறிவித்தாங்கன்னு வைங்க முடியாது முடியாதீங்க அவர் பெரிய புல ஒரு ஜிப்ரியில் நாக்கில் இருந்து பேசுகிறாரெலாம் சொன்னால் அவர் என்ன பண்ணாரு ஆயிஷா நாயர் அருமீது பழியும் குமத்துனார் கவிதையும் பாடினார் ஆயிஷா நாய் மீது பழியும் குமத்துனாரு கசேடி வாங்கினாரு அதுக்கப்புறம் அவருடைய அறிவிப்பை ஏத்துக்கிற எந்த சாட்சியத்துக்கு அவர் வரக்கூடாது இப்படி ஆயெல்லாம் ஆக்கி அந்த கவிதை பாட நாலு சிபரிகளை கொண்டு பலப்படுத்தினானோ அவருக்கு ஏற்பட்ட அப்படியே ஆயிடுச்சு அதனால இதெல்லாம் ஆதாரம் கிடையாது அதுக்கடுத்து நபிகள் நாயகம் கூறினார்கள் உங்களில் முன் சென்றவர்களின் நல்லவைகளை மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள் இதில் என்ன இருக்கு எடுத்துக்கூறு முன்னிச்சு முந்தி செஞ்சவங்க நல்ல செஞ்சா எடுத்துக்கூறுக்கு என்ன பாருக்கு சரி எடுத்து கூறு சொல்லி இருக்குல்ல அது தமிழ்லயாச்சும் நீ எடுத்து கூறு பாட்டுல படிக்கிற மக்களுக்கு புரியாத பாதையில பாட்டை படித்தா எடுத்து கூறுவதா முன் சென்றவர்களுடைய நல்லதுன்னு மொட்டையா இருக்குது முன் சென்றவர்கள் என்னென்ன நல்லது செஞ்சாங்களோ அதெல்லாம் அடுத்த ஆளுக்கு சொல்லுங்க தப்பு இல்ல நல்லா சொல்லுங்க கிட்ட சொல்லாம என்ன செய்யுங்க அவர் அதை பண்ணாரு இவர் இதை பண்ணாரு நல்லது எல்லாம் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க அதுக்கு முழுதுக்கு என்ன இருக்குது இது சம்பந்தம் இல்ல அதுக்கப்புறம் சஹாபா பெருமக்கள் ஒரு ஜனாசாவை புகழ்ந்த போது அந்த மையத்திற்கு சொர்க்கம் கடமை ஆகிட்டு சொன்னார்கள் இது என்ன விளங்குதுன்னா ரசூல்லாவும் எல்லாம் ஒன்னு ஆகிவிட்டாங்க இப்ப நீங்க ஆதாரம் இல்லைன்னு

அதில் உள்ள செய்திகள் குரான்ல உள்ளதா அத முத பேசு ரெண்டாவது என்ன பேசு இப்படி ஒரு மனசு எழுதின பாட்டை அர்த்தம் தெரியாம ஓதி கொண்டு நன்மை கிடைக்குமா அத பேசு கூலிக்கு வாங்கினா நன்மை கிடைக்குமா அதை பேசு அதுக்கு பின்னாடி வச்சுக்கிற சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் இருக்க அதுக்கு நன்மை கிடைக்குமா அதை பேசு ஓதுற சபைக்கு ரசூல்லா வருவாங்க நம்புறிய அதை பேசு அதுக்கு தான் பேசணுமே தவிர இதெல்லாம் ஆதாரம் கிடையாது ஆக உங்களும் சொல்லிவிட்டு நமக்கு முன் சென்ற முன்னோர்களை புகழலாம் என்பதும் அவ்வாறு புகழ்ந்தால் அவர்களுக்கும் நமக்கும் நன்மை உண்டு என்பதை மேற்கண்ட ஹதீசுகளின் மூலம் எவரும் அறிவுடைய எவரும் தெரிந்து கொள்ளலாம் ஆதாரங்களாக கூறப்பட்டவைகள் பலவீனமானவைகள் என்கிற காரணங்களை அவர்கள் கூற முற்பட்டால் அவர்களுக்கு ஒரு சவாலை முன்வைப்பதோடு பகிரங்கமான விவாதத்திற்கும் நாங்கள் தயார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒன்று அது முடிவுரை எழுதுறாங்க முடிவுரை தொழுகையில் கையை நெஞ்சுக்கு மேலே வைப்பதற்கும் குரான் நெஞ்சிக்கு மேலே வைப்பதற்கும் குரானை சுத்தமில்லாதவர்களும் ஓதலாம் தொடலாம் என்பதற்கும் அத்தகையத்தில் விரலை ஆட்டிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இரவிலும் எற்றக்கா ஜமாத்துடன் தொழுவதற்கும் குரான் ததிசை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் சகாபாக்களை பின்பற்றக்கூடாது என்பதற்கும் வேண்டுமென்றே தொழுகையை விட்டால் கலா இல்லை என்பதற்கும் நல்லடியார் வசீலா இல்லை என்பதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜக்காத்து கடமை இல்லை என்பதற்கும் இல்லாதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க குரான் ஓதிய நன்மையை மையத்துக்கு சேராது என்பதற்கும் ஜாரத்திற்கு பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கும் குரானிலிருந்தும் இருந்தும்தீசங்களில் இருந்தும் ஆதாரங்களை காட்டி நிரூபிக்க வேண்டும் அவ்வாறு நிரூபித்துவிட்டால் பத்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் நிரூபிக்க தவறினால் அங்கும் மிங்குமாக கூடி மக்களை இயக்கங்களை விட்டு விலகி அருள் சுன ஜமாத்து கொள்கைகளை பின்பற்ற அவர்கள் முன்வர வேண்டும் வருவார்களான்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க என்னன்னு கேட்டா இந்த சொன்னதுக்கு எதுக்குமே வாழ்த்து கூப்பிடல சொன்ன எதுக்குமே இதெல்லாம் சொல்லிவிட்டோம் இதுக்கு விவாதத்துக்கு வரீங்களான்னு கேட்கணும் நீ ஆதாரம் காட்டுறீங்களப்பா அதுக்கு விவாதத்துக்கு வரீங்கன்னு கூப்பிடணும் அதை கூப்பிடல அதை எழுதி போட்டு இதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டினால் நாங்க தர்றோம்னு என்ன செய்யறாங்க முதல்ல வந்து இதை நிரூபிக்கணும் நீங்க பொயில் எழுதிருக்கீங்க இல்லாத விட்டுருக்கீங்க பாதையை வெட்டி செஞ்சிருக்கீங்க அதே கட்டுக்கதையில பண்ணிருக்கீங்க அதுக்குலாம் சொல்லணும் சரி இதுக்கு மட்டும் தயார்னு சொன்னா இதுக்கு நம்ம தயாரணும் இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும் ஆதாரங்கள் இதுக்கெல்லாம் ஆதாரங்களோடு வருவோம் சொல்லக்கூடியது ஆதாரங்கள் ரெண்டு பக்கம் உள்ளது என்பது இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம் இதுல வந்து இவங்க தான் கடிதம் கொடுத்துக்கிறாங்க இவங்களுக்கு கோயம்புத்தூர் சகோதரன் மூலமாக பதில் கொடுக்கப்பட்டுருச்சு ரிப்ளை ஒன்னும் வரல கொடுக்க சொல்லிட்டும் கொடுத்துட்டாங்க இங்க உள்ளவங்க வந்து இவங்க ட்ரெஸ் போடு போடல சென்னையில உள்ளவங்க இதைத்தான் அப்படி யாரோ வேற ட்ரெஸ் போட்டு இல்ல சரி இல்ல அதுல அதுல இந்த நோட்டீஸ் தான் இருக்காங்களே அதான் இதுல என்ன இருக்குன்னா என்ன என்ன ஒரு பிரசுரிக்கப்பட்டது அதை தொடர்ந்து அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஆதாரங்களையும் அவற்றை ஏற்காவிட்டால் நேரடி சவாலையும் குறிப்பிட்ட அகல சுன்ன ஜமா சார்பாக பதில் இங்கே பரிசு தலைப்பில் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது அந்த நோட்டீஸை இம்மாத புனித பயணத்தில் வாசகர்களுக்கு வழங்கப்படுகிறது இந்த நோட்டீஸை தான் தர்றேங்கிறார் தவிர இவர் அட்ரஸ் போட்டு உண்மையில எழுதி தந்தா தானே நமக்கு சொல்றாங்க ஓடி போயிடுறாங்களே இவர் தான் ஓடி போனாங்க திருப்பூர்ல பாயிண்ட் என்ன ஓடி போனாங்கிறாங்கள இவர் திருப்பூர்ல விவாதத்துக்கு ஒப்புக்கொண்டு ஓடி போனாங்களே இவர்தான் தான் சாட்சாத் இவர் தான் ஓடி போனாங்களே இது ஒண்ணு விளங்கிக்கிறனு ரெண்டாவது இலங்கை விவாதம் இருக்க ஊழல் பெரிய ஆளு இவரை கூப்பிட்டு அங்க அங்க வந்த சொதப்பி ஒண்ணு இல்லாம ஆகிட்டு போனாலும் இவர் தான் இந்த இலங்கை விவாதம் பார்த்து உட்காந்துருப்பாரு அவர் இங்க சவால் விடுறாரு அதுல ஷேக் அப்துல்லா ஜமாலிங்கிற ஆள் இருக்காரே இவர்தான் தான் இலங்கையில் நாங்க போன விவாதத்துக்கு ஊதான் ஆள் முக்கியமான ஆள கொண்டு வந்திருந்தாங்க அங்க வந்து ஒண்ணு கேட்ட கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல முடியாம திணறுவதையும் ஓட்டம் பிடிக்கிறதையும் அவங்க கூட்டிட்டு வந்த ஆளுகளை காரி குறையா அவமானப்பட்டு திரும்பி வந்ததையும் அந்த வீடியோ கேசத்தை நீங்க பாக்கலாம் இலங்கை விவாதம் அந்த விவாதத்துக்கு பிறகு பேசுறாரு என்ன செய்யறது சரி இல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு ஓகேயா